பொதுவா வந்து மத சார்பின்மை பேசுறவங்க எல்லாமே நாத்திகர்கள் அப்படின்னு ஒரு பெரிய முத்திரை காலங்காலமாக குத்தப்பட்டே இருக்குது. பொதுவா பெரியார் சொன்னதா ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது அவர் கேட்பார், நீங்க ஏன் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்றீங்கன்றப்போ, கிறிஸ்தவர்கள் வந்து வேறு மதங்களை ஏத்துக்கிறது இல்ல, இஸ்லாமியர் வேறு மதங்களை ஏத்துக்கிறது இல்ல, சோகால்டு இந்துன்ற சொல்றவங்கள வந்து அவங்க வந்து இந்த ரெண்டுலையும் யாரையும் ஏத்துக்கிறது இல்ல, நான் இந்த மூணையும் வந்து நான் உங்க மூணு பேரோட உடன்படுறேன், ஒரு கருத்துல மூணு பேரோட உடன்படுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுதான் வந்து நாத்திகர்களுக்கும் மதம் சார்பின்மைக்கும் ஒரு உள்ள உறவு. மத சார்பின்மை என்பது வந்து எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ற மாதிரி, நாத்திகம் பேசுவது என்பது அனைத்து மதங்களையும் மறுக்குதே ஒழிய மதத்தை சார்ந்திருக்கிற நபர்களை மறுப்பதல்ல நாத்திகம். அது எந்த நேரத்திலையும் நாத்திகம் வந்து பகுத்தறிவு பேசும், கடவுள் இல்லைன்னு சொல்லும், அறிவியலை முன்னிறுத்தும், மதம் எப்படி வந்து மனிதர்களை ஏமாத்துதுன்னு சொல்லுமே ஒழிய ஒருபோதும் எந்த மதத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற எவர் ஒருவரையும் அது வந்து புற அதாவது புறந்தள்ளாது, அவங்களுக்கு எடுத்து சொல்ல முற்படும், அவங்கள வந்து வசைபாடாது, அவங்கள கொலை செய்யாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இதுதான் மத சார்பின்மை. இங்க ஆனா இந்தியால தான் வந்து மத சார்பின்மை அப்படின்னாலே அது பெரியாருக்குள்ள போய் புகுத்துக்கிற ஒரு போக்கும், இல்லை நீங்க வட இந்தியாவில எடுத்துக்கிட்டீங்கன்னா மத சார்பினை உயர்த்தி பிடிக்கின்றவர்கள், இல்லைன்னா அறிவியலை உயர்த்தி பிடிக்கின்றவர்களை இணைச்சு இணைச்சு பார்க்கிற போக்கு எதுல இருந்து வருதுன்னா, இங்கு வந்து ஒரு பெரும்பான்மைவாதம் வந்து கட்டமைக்கப்படுது. இங்க மட்டும் இல்ல, எந்த நாட்டுல எல்லாம் மத பெரும்பான்மைவாதம் கட்டமைக்கப்பட்டு ஒரு அரசு அதன் அடிப்படையில் செயல்படுதோ அங்கெல்லாம் அறிவியல் பேசுகிறவர்களை, நாத்திகம் பேசுகிறவர்களை, பகுத்தறிவு பேசுகிறவர்களை என்னவா அவங்க கொண்டு போய் நிறுத்துறாங்க அப்படின்னா, மத சார்பின்மை பேசுகிறவங்களையும் இவங்களையும் ஒன்னா நிறுத்துறது. அவங்க வந்து இந்த நாட்டுக்கு தேச விரோதி அப்படின்னு சொல்றது. நாத்திகர்கள்னா அவங்க தேச விரோதர்கள், விரோதியானவங்கன்னு சொல்றது. ஆக்சுவலா ஆனா நாத்திகமும் மத சார்பின்மையும் சேர ஒரு புள்ளி என்னன்னா எல்லோரையும் மதிப்பது. அதுதான் நாத்திகர்களும் மத சார்பின்மையாளர்களும் சொல்றது. மத சார்பின்மை வாதமும் என்னத்தை முன்வைக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு தனி மனிதராக எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. நான் ஒரு ஒரு மாசம் இந்த மதத்துல இருந்து பாக்குறேன், என் பிரச்சனை எல்லாம் தீரல, எந்த கடவுளும் வந்து எனக்கு வந்து அதுக்கான தீர்வை சொல்லலைன்னா நான் உடனே என்ன பண்ணிக்கலாம், இன்னொரு மதத்துக்கு மாத்திக்கலாம். இதுதான் மத சார்பின்மைவாதம் முன்வைக்குது. அதை வந்து மனசாட்சி சுதந்திரம்னு சொல்றோம். மனசாட்சிப்படி நான் இன்னைக்கு இந்த கடவுளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இந்த இந்த மத கொள்கை எனக்கு ரொம்ப எனக்கு பொருத்தமா இருக்கு, இல்ல இது ஏதோ மக்களுக்கு நல்லது செய்யுது அப்படின்னு சொல்றோம், அதை நோக்கி நான் போறேன், ஆனா எனக்கு அதுல கிடைக்கல, அங்க திரும்பியும் பாகுபாடு தான் இருக்கு, அந்த மகத்துக்கு மதத்துக்குள்ளேயும் ஆண் பெண் பாகுபாடு இருக்கு, ஒரு ஹைரார்கியல் பவர் ஸ்ட்ரக்சர்ல ஒரு பா பாகுபாடு இருக்கு, வர்க்க நிலையில ஒரு பாகுபாடு இருக்கு மதத்துக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன்னா இந்த மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு நான் மாறிக்கிறதுக்கான அனுமதி எந்த நாட்டுல இருக்கோ அந்த நாடு தான், அதுக்கான எந்த இதெல்லாம் கிடையாது. எங்க வேணா போய் நீங்க வந்து வழிபாட்டுக்கலாம், வழிபட்டுக்கிற உரிமை இதெல்லாம் கொடுக்கிற ஒரு நாடு தான் மத சார்பின்மையான நாடு. அந்த மத சார்பின்மையை இன்னைக்கு வரைக்கும் உயர்த்தி பிடிச்சிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நாத்திகம் பேசுகிற அறிவியலை உயர்த்தி பிடிக்கிற மனிதர்கள் தான். எல்லா மதத்தவருக்கும் உரிமை இருக்குன்னு பேசுகிற பல உயிர்ல ஒரு உயிர் இல்ல ஒரு ஒரு தத்துவம், எல்லா மதத்தினருக்கும் எல்லா உரிமை இருக்கு, எல்லா மனிதர்களுக்கும் எல்லா உரிமை இருக்கு அப்படி என்ற ஒரு விஷயத்தை உயர்த்தி பிடிப்பவர்கள் தான் நாத்திகர்கள்.
இந்த உலகம் முழுக்க மதங்கள் எப்படி பரவி இருக்குன்னு பாருங்க. அது எப்போதுமே ஒரு நாடு பிடிப்பு கூட தான் பரவி இருக்கு, ஒரு அரசியல் கூட தான் அது வந்து பரவி இருக்கு. ஸோ ஒரு மாசை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு, ஒரு புரட்சி வந்து ஒரு நாட்டில் எழும்பாம இருக்கிறதுக்கு பெண்ணை கண்ட்ரோல்ல வைக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. இப்போ பெண்ணை கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு உங்களுடைய மிகப்பெரிய கருவி வந்து மதம். இன்னைக்கு வரைக்கும் மதம் தான். இப்போ நம்ம வந்து ஜக்கா வண்டி ஓட்டல, இப்ப நம்ம முன்னாடி இது பண்ணிட்டு இருந்த மாதிரி நம்ம நடந்து போய் ஆத்துல தண்ணி எடுத்து இடுப்புல வச்சுக்கிட்டு நடந்து வரல. ஆனா மதத்தை மட்டும் ஏன் நம்ம ரொம்ப சின்சியரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்? அதுதான் அவ்வளோ பழசு இல்ல, பழசு எல்லாத்தையும் விட்டுட்டோம். இது மட்டும் ஏன் நம்ம அவ்வளோ இதுவா ஃபாலோ பண்றோம்னா அதுதான் பெண்ணை அடிமைப்படுத்துறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. ஒரு பெண் எப்படி இருக்கணும், ஆணுக்கு எப்படிலாம் சேவகம் செய்யணும் அப்படிங்கறத வந்து மதம் தான் கிளியரா டிஃபைன் பண்ணுது. நீங்க மத ஸ்கிரிப்சர்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி டிஃபைன் பண்ணுது. ஆண் பெண்ணுக்கான உறவை டிஃபைன் பண்ணுது மட்டும் கிடையாது, அது வந்து சமம் இல்லைன்னு சொல்லுது. நிறைய மதத்தை இருக்கிறவங்க இல்ல இல்ல சமம் தான் சமம் தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த ஸ்கிரிப்சரை சீரியஸா ரிசர்ச் பண்ணக்கூடிய ரிசர்ச் டீம் கிட்ட போய் மணிக்கணக்கா பேசுனீங்கன்னா எப்படிலாம் சமத்துவமின்மை வந்து மத மதம் வந்து ப்ராபகேட் பண்ணுது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யாரெல்லாம் சமம் இல்லை அப்படின்னா மதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மதத்தை நம்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரெல்லாம் சமம் இல்லைன்னா ஆணும் பெண்ணும் சமம் கிடையாது, வேற வேற வயசுல இருக்கிறவங்க சமம் கிடையாது, சாமி கிட்ட போறவங்க, சாமி மந்திரம் சொல்றவங்க, இல்ல ஏதாவது ஒரு விதத்துல சாமிக்கு நெருக்கமா இருக்கிறவங்க, இன்க்ளூடிங் புத்திசம்ல கூட நீங்க புத்திஸ்ட் மொனஸ்ட்ரியில அங்க வந்து துறவரம் பூண்டிருக்காங்க இல்லையா, அவங்க வசதி. நீங்க நேத்து தான் வந்து புத்தம் சரணம்னு ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க மட்டம், அவ்வளவுதான். ஸோ எல்லா இடத்துலயும் அந்த ஏற்றத்தாழ்வை வந்து தூக்கி பிடிக்கக்கூடியது வந்து மதம். ஒரு எந்த ஒரு இதுக்கு போனாலும் அந்த கடவுளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க அந்த சைடு அந்த ப்ராபப்ளி அந்த அந்த கட்டணத்தை மெயின்டைன் பண்ணக்கூடியவங்க, அந்த மாதிரி ஒரு கோயில்னா தான் தர்மகர்த்தான்னா ரொம்ப அவர் சாதாரண மனிதர் கிடையாது, எல்லாருக்கும் சமம் கிடையாது. ஸோ அதனால மதம் வந்து எதை சொல்லி கொடுக்குதுன்னா சமத்துவமின்மையை சொல்லி கொடுக்குது. ஸோ அதனால காந்தி ஏன் கொல்லப்பட்டார் அப்படின்னா காந்தி வந்து சமமான நாடு வேணும்னு கேட்டார். அவர் மதச்சார்பின்மை மூலமாக அவர் சொன்ன வந்தது என்ன அப்படின்னா இந்த நாட்டுல எல்லாரும் சமமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஹிந்துன்னு சொன்னார், யாரையும் மட்டமா பார்க்கல. ஒருவேளை அவருடைய சாதியினால அவருடைய ஒரு எக்ஸ்போஷர்னால சில தவறு செய்திருக்கலாம் அல்லது தவறா பார்த்திருக்கலாம். பட் எப்ப வந்து அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி ஒரு ஆப்போசிட் குரல் வருது, அப்ப அவர் கத்துக்கிட்டார். எப்பவுமே அவர் கத்துக்கிட்டு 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 தான் வந்தார். மகாத்மாவுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா கத்துக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அவர் எப்பவுமே எனக்கு எப்பவுமே எல்லாமே தெரியும், நான்லாம் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமாங்கிறது அவருடைய எந்த இதுலையுமே வந்து இருக்காது. ஸோ சின்ன வயசுலேருந்து அவர் எவ்வளோ ஸ்டேஜ் மாறிக்கிட்டே வர்றாரு. அவர் எப்படி கோட்டு சுட்டிட்டே பெரிய பெட்ஷீட் சைஸ்ல இருக்க விஷயத்தை தலப்பாயா கட்டிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் மூஞ்சு குப்புற ஒருத்தன் முடிச்சு தள்ளி விடுறான் ஒரு ட்ரெயின்ல. அப்போ அவருக்கு டிஸ்கிரிமினேஷன் தான் எப்படி இருக்குங்கிறது அவருக்கு வலிக்குது. அப்புறம் ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் அவர் எப்படி கத்துக்கிட்டே வராரு, எப்படி நிறைய நிறைய மனுஷங்களை பார்த்து அவங்க கிட்ட இருந்து அவர் கத்துக்கிட்டே வராரு அப்படிங்கிறது தான். ஸோ அது மாதிரி அவர் அரைவான ஒரு விஷயம்தான் இந்தியா. எப்படி அவர் ஏன் அவரை ஃபாதர் ஆஃப் the nation சொல்றோம்? யார் யாரையோ சொல்லலாம்ல. அம்பேத்கர் அவரை மாதிரி பத்து மடங்கு படிச்சவர், அவரை சொல்லலாம். ஆயிரம் மடங்கு பணக்காரர் நேரு, எவ்வளவோ டொனேட் பண்ணியிருக்காரு, அவரை சொல்லலாம். ஏன் ஃபாதர் ஆஃப் the nation இவரை மட்டும் சொல்றோம்? அவர் வந்து மனுஷங்களை வளர்த்தாரு. நான் இப்ப காந்தி ஆசிரம் போயிருந்தேன் ரீசெண்டா, ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் முன்னாடி போயிருந்தப்போ அவர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல செத்தே போயிட்டாரு. கான்ஸ்டியூஷனை கண்ணால பார்க்கல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் உருவான கான்ஸ்டியூஷன் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளை காப்பாத்திட்டு கதறோம், ஐயோ என் கான்ஸ்டியூஷன் எனக்கு வேணும் வேணும், விட்டுறாத விட்டுறாத அப்படின்னு. இப்போ நம்ம ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவசத்தை அவர் உருவாக்கல. அவர் உருவாக்குறதுக்கு தகுந்த மனிதர்களே அவர் உருவாக்குனார். அதான் அவருடைய பியூட்டி.
பிறப்பால ஒரு இந்து, என் மனைவி பிறப்பால ஒரு கிறித்துவர். எங்க திருமணம் ஜாதி மத மறுப்பு திருமணம். என் மகனுக்கு காரல் மார்க்ஸ்னு பெயரிட்டு ஜாதி மத சாயமே இல்லாம இது நாள் வரைக்கும் அவனை வளர்ந்து வந்திருக்கான். என் குடும்ப நபர்கள் அனைவருமே, அதாவது மூன்று பேர், நான் வந்து மூத்தவன், எனக்கு அப்புறம் ரெண்டு தம்பிங்க, ரெண்டு பேருமே வந்து ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்க. அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க. எங்க வீட்டுல எந்த மத சாயமும் கிடையாது எங்க குடும்பத்துல. எங்க அம்மா வந்து ஒரு தீவிர பக்தி உடையவங்க. அவங்க வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அவ்வளோ கிளாரிட்டி இருக்கிற ஒரு லேடி. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய திருமணத்துக்கு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா நான் வந்து இது நான் பண்றதுல தப்பு எதுவும் இல்லை. ஒரு கல்யாணம் அப்படின்னும் போது வந்து ஒரு பெண்ணு தான் வேணும். அதை ஏன் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க? ஒரு ஜாதின்றாங்க, மதம்ன்றாங்க, எனக்கு பிடிச்சிருக்கணும், அதுதானே தேவை அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான் எனக்கு. ஆனா நான் அதை ப்ரொபோசல் எடுத்துட்டு போகும்போது அது நான் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்டிஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப மலைச்சிட்டேன் நான். இருந்தாலும் வெயிட் பண்ணி இதை வந்து யார் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணி தான் வந்து பண்ணது. ஸோ இது கன்வின்ஸ் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு பயந்தாங்க எங்க அம்மா அப்பா, ரொம்ப நெருங்கிட்டாங்க. ஆக்சுவலா இன்ஃபேக்ட் என்னோட இருக்கிறத விட அவங்க மருமகளோட வந்து மருமகளோடையும் பேரனோடையும் ரொம்ப நெருங்கிட்டாங்க. எந்த விதத்திலையும் வந்து எந்த சடங்கு சம்பிரதாயம் மதம் ஜாதி அப்படின்றத வந்து எங்க மேல திணிக்கவே இல்லை. ஸோ என் விஷயத்துல இது நடந்ததுனால என் தம்பிங்க விஷயத்துல அவங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் குடும்பங்கள்ல ஒரு பத்து திருமணம். என் சித்தப்பா பொண்ணு வந்து she married மொழி தாண்டி மலையாளி. ஸோ இது எல்லாமே ஈஸி ஆயிடுச்சு. ஸோ ஒருத்தருடைய மாற்றம் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த குடும்பத்துக்குள்ளேயும் என் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்லையும் என் ஃப்ரெண்டுடைய தம்பி வந்து he married a Muslim. Of course வந்து அவங்க கன்வெர்ட் ஆனாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து என் ஒய்ஃப்க்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அவங்க she never converted, she remains a Christian. கிறிஸ்டியனா தான் இருக்காங்க. ஆனா அவங்க ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இல்ல. எனக்கு தெரிஞ்சு நான் வேண்டாம்னு சொன்னதில்லை. அவங்க என்னுடைய செயல்பாடு, என்னுடைய நடவடிக்கைகள் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களா வந்து அதுல இருந்து விலகி இருக்காங்க. இதுல ஒன்னே ஒரு பியூட்டிஃபுல் விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, என் மனைவினுடைய அம்மா என் மாமனார் இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஜாதி மத சாயம் இல்லாத எங்க வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களா எங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நான் எனக்கு வந்து ஒரு ஒரு பெருமையா வந்து நான் நினைக்கிறேன். சோ இந்த அளவுக்கு வந்து இந்த செக்குலரிசம் அப்படின்றதுல நான் ஏதோ ஒரு ஒரு பார்ட்டா வந்து நான் இருந்திருக்கேன் அப்படின்றதுல ஒரு நிறைவு இருக்கு. இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம தேசத்தந்தை காந்தி, பெரியார், அம்பேத்கர், அப்புறம் காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் மேல அவர் தத்துவங்கள் மேல ரொம்ப ஈர்க்கப்பட்டுதான் எந்த மத ஜாதி சாயம் இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் என் மகனுக்கு நான் வந்து காரல் மார்க்ஸ்னு வந்து பெயரிட்டது. அதுக்கு கூட ஒரு டிஸ்பியூட் வந்தது. ஏன்னா கல்யாணம் தான் இஷ்டத்துக்கு பண்ணிட்ட, பையனுக்கு பேரனாச்சும் வந்து அம்மா சொல்றபடி கேட்கலாம் அப்படின்னு எங்க மாமிங்க வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி பரத் பரத் அப்படின்னாங்க. அதுல ரொம்ப தீர்க்கமா இருந்தேன் நான். பரத்தாவது சொரத்தாவது காரல் மார்க்ஸ் தான் அப்படின்னா அதுக்கு ஒரு பேர் காரணம் சொன்னேன். ஏன்னா என் மனைவனுடைய பேர் வந்து கௌஷல், என் பேர் ரமேஷ். ஸோ இனிஷியல் இருக்கக்கூடாது, தந்தை அப்படின்றது தான் அவனுக்கு தான் வந்து இனிஷியல் எதுக்கு, ஸோ உனக்கு இனிஷியல் உன் இனிஷியல் முதல்ல வரணும் அப்படின்றதுக்காக என் மனைவனுடைய முதல் ரெண்டு ஆல்பபெட்ஸ் கே ஏ அப்படின்னு சொல்லிட்டு காலுக்கும் காரலுக்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கணும்ன்றதுனால என் என்னுடைய ரமேஷ்ல ரெண்டு ஆல்பபெட்ஸ் எடுத்து கௌஷல் ரமேஷ் லவ் மார்க்ஸ், இதுதான் இதுதான் வந்து ஒரு நல்ல அப்ரிவேஷனா இருக்கும் அப்படின்றது மாதிரி தான் வந்து வச்சது. இன்னைக்கு வரைக்கும் அது ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இது என் ஃபோர்ஸ்னால அவன் வந்து அது அதுக்கு அதுல அவன் சஃபர் பண்றானா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. அவங்ககிட்டயே வந்து இப்ப தெளிவா சொல்லியாச்சு. இப்ப இருபத்தைந்து ஆண்டுகள் ஆச்சு, அவருக்கு வயசாயிடுச்சு. உன்னுடைய விருப்பம், உனக்கு இந்த பேர் பிடிக்கலன்னா தாராளமா நீ வந்து மாத்திக்கலாம். அதே மாதிரி அவனுடைய இணைய தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான அனைத்து உரிமைகளையும் இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து எனக்கு கொஞ்சம் கவலையாவே இருக்கு. ஏன்னா நான் வந்து இருபது வயசுலேயே தயாராயிட்டேன். பதினஞ்சு வயசுல இந்த ப்ராசஸ் இருந்தது. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுல நான் தயாராயிட்டேன். அவன் ஏன் இன்னும் இன்னும் வந்து வெயிட் பண்ணின்னு இருக்கா? Twenty five is right age இல்ல, வேலைக்கு போயாச்சு, படிச்சாச்சு, வேலைக்கு போயாச்சு, இது வந்து தொடரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை.